அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. திமுகவினுடைய எதிர்ப்பு அரசியல் தான் அதிமுக. இன்னைக்கு திமுக வெற்றி பெறுவதற்காக எடப்பாடி பழனிசாமி வேலை செய்கிறார். எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார், திமுகவை எதிர்த்து தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை ஆரம்பித்தாங்க, திமுகவினுடைய பயங்கரமான எதிர்ப்பு அரசியலை அம்மா வந்து மேற்கொண்டாங்க, அது மாதிரி தான் நாங்களும் வந்து திமுகவினுடைய எதிர்ப்பு அரசியலை தான் நாங்கள் வந்து இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு எல்லா இடங்களையும் வந்து பேசி தொண்டர்களை நம்ப வைக்க ட்ரை பண்ணுறாரு. ஆனால் முடியலை. எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் நமக்கு தெரியும் இல்லையா? திமுக வெற்றி பெறுவதற்கு என்னென்ன வழிவகைகள்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாமே வந்து செய்கிறார். 2024 பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வச்சுருந்தா ஒருவேளை அதிமுக ஒரு 4-5 சீட்டுகளை வந்து ஜெயிச்சிருக்கும். ஆனால் அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? திமுக 40 தொகுதியில் வெற்றி பெறணுங்கிறதுக்காக, தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி இந்த 40 தொகுதியிலும் வெற்றி பெறணுங்கிறதுக்காக பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் வந்தார். வெளியில் வந்து தேர்தலை சந்தித்தார். அதிமுக பிளவாக இருக்குது, இதில் நம்ம வந்து வெற்றி பெற முடியாதுன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தும் பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் வந்து எலெக்ஷனை வந்து சந்தித்தார். தோல்வி தான் மிச்சம். அவருடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா 40 தொகுதியும் திமுக வந்து வெற்றி பெறணும். அதனால தான் அவர் வந்து 2024 தேர்தலையும் சந்தித்தார். இப்போ 2026 சட்டசபை தேர்தல் வருது. இந்த சட்டசபை தேர்தலில் நம்ம வந்து வெற்றி பெறணும், அதிமுகவுடைய ஆட்சியை வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு துளியுமே கிடையாது. இப்போ திமுகவினுடைய எதிர்ப்பு அரசியல் எப்படியோ அதே மாதிரி தான் பிஜேபியினுடைய எதிர்ப்பு அரசியலுமே. இப்போ புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2014 நாடாளுமன்ற தேர்தல்னு நினைக்கிறேன், அதில் வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து பேசியிருப்பாங்க, குஜராத்தை சேர்ந்த மோடியா தமிழகத்தை சேர்ந்த இந்த லேடியா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. மக்கள்கிட்ட பெரிய ஆதரவை பெற்றுச்சு. அதிமுக வந்து 37 தொகுதியில் வந்து கைப்பற்றுச்சு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சு சட்டசபை தேர்தலில் சந்திக்கிறார். ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பிஜேபியோட கூட்டணி வச்சு நீங்கள் தேர்தலை சந்திக்கிறீங்க அப்படின்னா ஒரு மத்தியில் ஆளக்கூடிய ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தேர்தலாக வந்து இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு மாநிலத்தில் ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழலில் இன்னைக்கு போய் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறார். சட்டசபையில் போய் கூட்டணி வச்சிருக்கிறாருன்னா பாருங்களேன்.
அப்போ பிஜேபியோட அதிமுக கூட்டணி சேர்ந்தால் மட்டும்தான் திமுக வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நிலையில தான் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி காய் நகர்த்தி போயிட்டே இருக்கார். வெளியில் வந்து பேசலாம், இந்த சுற்றுப்பயணங்கள்லாம் போய் வந்து பேசுகிறாருல்ல, அதிமுக வந்து 200 தொகுதிக்கு மேலே வென்று நாங்கள் வந்து தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும்னு சொல்லி மனதளவில் பேசுகிறாரு. தவிர உள்ளுக்குள்ளே அவருக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் என்ன அப்படின்னா, திமுக வந்து இரண்டாவது முறையாக வந்து ஆட்சிக்கு வந்துடணும் அப்படிங்கிறது தான் அவருடைய கணக்கு. அதிமுகவை ஒருங்கிணைந்து நீங்கள் வந்து தேர்தலை சந்தித்தாலுமே இன்றைக்கி திமுக வந்து வெற்றி பெற முடியாது. ஐயா ஓபிஎஸ் அவர்களை இணைச்சி இந்த தேர்தல் களத்தை நீங்கள் கொண்டு போனாங்க அப்படின்னா திமுக வந்து வெற்றி பெற முடியாது. அதிமுகவை ஒருங்கிணைக்காமல் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, 2026 சட்டசபை தேர்தல் தானே, போனால் போய்கிட்டு போகுது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டார். பொதுச் செயலாளர் அந்த பதவி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பதவி சுகத்துக்காக எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டார், இப்போ வந்து அந்த அதிமுகவை ஒருங்கிணைக்காமல் பிஜேபியோட கூட்டணி வச்சு இன்னைக்கு வந்து திமுக வெற்றிக்கு எல்லா வேலையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. பிஜேபியோட கூட்டணி வச்சா நமக்கு வந்து அந்த பொதுச் செயலாளர் பதவியை வந்து நிரந்தரமாக கொண்டு வந்துடலாம், இது இரட்டை இலை சின்னத்தை எப்படியாவது நம்ம கைக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவருமே வந்து செயல்படுறார். எல்லாம் ஒரு சுயநலம் தானே. அரசியலில் வந்து சுயநலம் இல்லாமலாம் யாரும் காய் நகர்த்த மாட்டாங்க. அதில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சுயநலம் தான் அரசியலாகவே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இந்த சுற்றுப்பயணம் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இது பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து வந்தாங்க, நாம் தமிழர்லேருந்து வந்தாங்க, இன்றைக்கி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்து வந்தாங்க, திமுக வந்தாங்கன்னு சொல்லிவிட்டு நாங்கள் வந்து 500 பேரை கட்சியில் இணைச்சோம், 600 பேரை கட்சியில் இணைச்சோம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை செய்திகள் வரக்கூடிய அளவுக்கு தான் அவர் வந்து அரசியல் வந்து பண்ணுறார் போல. இப்போ அன்வர் ராஜா இருந்தார். 1972 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அடிமட்ட தொண்டனாக இருந்தார் கட்சியில். அதுக்கடுத்து மெல்ல மெல்ல வளர்ந்து பல்வேறு பொறுப்புகளில் வந்து இருந்து எம்பி ஆனார், இப்போ இது எம்எல்ஏ ஆனார், அமைச்சர் ஆனார். அம்மா அவருடைய காலத்தில் ஒரு சிறுபான்மையினர்கள் வாக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் பின்னாடி ஒரு கணிசமான வாக்குகள் வந்து இருந்தது. வக்போர்டுக்கு வந்து தலைவராகவும் வந்து இருந்தார். இப்போ வந்து சிறுபான்மையினர் வாக்கு அப்படிங்கும்போது இப்போ அன்வர் ராஜாவை கூட்டிகிட்டு போய் கூட ஒரு பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்ளலாம், அந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்தது. இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்ச உடனே இப்போ என்னாச்சு, அன்வர் ராஜா அதிமுகவில் வந்து விலகி திமுகவில் போய் இணைஞ்சிட்டார். ராமநாதபுரம் நாகேந்திர சேதுபதியை நாங்கள் வந்து கட்சிக்குள்ளே இணைச்சிட்டோம்னு சொல்லிவிட்டு பெருமை பீத்திக்கிட்டு இருந்தார். புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் தொண்டமான் அப்படிங்கிற ஒரு முன்னாள் எம்எல்ஏ, அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ இன்னைக்கு திமுகவில் போய் இணைஞ்சிட்டார். அவருடைய ஆளுமை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். மெகா கூட்டணி அமைப்புறதுல அவருடைய வியூகம் வந்து தவறாக போச்சு. யாரோட போய் கூட்டணி சேரணும் அப்படிங்கிற வியூகத்தில் தவறாக போச்சு. நம்ம வந்து அதிமுக ஆட்சி வந்து 2026 அமையணும்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி வகுத்த வியூகமும் வந்து தவறாக போச்சு.
இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி நம்பி யாரும் பின்னாடி போக முடியாத ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது. ஏன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுக போய் நோக்கி நகர்ந்து போகிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கான எந்த செய்தியுமே கிடைக்காமலா இருக்குது? இப்போ அன்வர் ராஜா கட்சியை விட்டு போக போகிறாருன்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா என்ன? தெரியும். இப்போ கார்த்திக் தொண்டைமான் வந்து இப்போ கட்சியை விட்டு விலகி திமுகவுக்கு போக போகிறாரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமலா இருக்கும்? அதுவும் தெரியும். தெரிஞ்சிருந்தும் ஏன் வந்து இவர் வந்து அவங்க போகக்கூடியவங்களை தடுத்து நிப்பாட்ட முடியல அப்படின்னா இவருடைய ஆளுமை அவ்வளவுதான். இவங்கெல்லாம் வந்து நம்ம பின்னாடி பயணிப்பாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நம்பினார். உங்களுடைய தலைமை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து திமுகவில் போய் இணைய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, நயினார் நாகேந்திரனை கூப்பிட்டுக்கிட்டு தென் மாவட்டங்களில் ஒரு சுற்றுப்பயணம் வந்து போகிறாரு. அந்த சுற்றுப்பயணமும் அந்தளவுக்கு வந்து எடுபடலை. அவருடைய பேச்சுக்களை ஒரு ரசிக்கிற மாதிரியும் இல்லை. ஒரு முதலமைச்சராக இருந்திருக்காரு, ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. அந்த பிரச்சனைகள் வந்து எப்படி கையில் எடுத்து கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு தெரில. இதில் வேற பார்த்தீங்கன்னா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு வந்து சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. திராவிட பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் வந்து சொன்னார், இது சம்பாதித்த பணத்தை காப்போம் சம்பந்திகளை மீட்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒரு பிரச்சாரத்தை கொண்டு போகிற மாதிரி தான் நமக்கு வந்து தெரியுது. அதிமுகவை எப்படியாவது வெற்றி பெற வச்சு நம்ம வந்து 2026 ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாது. ஏன்னா மக்கள் மத்தியில் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி நம்ம வந்து இப்படியெல்லாம் அம்மாவோடைய ஆட்சி அமைக்கிறதுக்காகத்தான் நாங்கள்லாம் வந்து பாடுபடுறோம் பாருங்கள், உங்களுக்கு வந்து சுற்றுப்பயணம் போகிறோம், நான் தேர்தல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட காமிச்சுக்கிறதுக்காக போகிறாரே தவிர மக்கள் வந்து கூடுற கூட்டங்கள்லாம் வந்து ஓட்டா மாறாது அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், ஒரு நிர்வாகிகள் எல்லாம் திமுகவில் போய் ஏன் சேரணும்? அதுக்கு ஏதாவது ஒரு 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 முடிவு எடுத்தாரா எடப்பாடி பழனிசாமி? ஏப்பா நீங்கள் போய் சேர்றீங்க, ஏன் என்னுடைய தலைமை வந்து பிடிக்கலையா, என்ன காரணம், நீங்கள் வந்து என்கிட்ட வந்து சொல்லுங்கள், நான் அதை என்னால் முடிஞ்சால் அதை வந்து நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளுமையாக இருக்கக்கூடிய ஒரு சொல்லணுமா என்ன? ஆளுமைன்னு சொல்கிறத விட அரைச்சி திங்கிறதுக்கு நல்ல ஒரு கோதுமையாக தான் இருக்கார் எடப்பாடி பழனிசாமி. அவர் கேட்டிருக்கணும், குறைகளை கேட்டிருந்துருக்கணும். எதனால புரியுது அவங்க வந்து ஏதாவது சொல்லும்போது அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்கணும். அவங்கள்ட்ட வந்து அவங்களுக்கு சரியான ஒரு விளக்கத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்கணும். இவர் தான் பெரிய ஆளாச்சே, போகிறவங்க போகட்டும், நம்ம இருந்து நம்ம வந்து கட்சியை வழி நடத்துவோம் அப்படின்னா கட்சியை வழி நடத்த முடியாது. கட்சி வழி நடத்த முடியாத அளவுக்கு வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்கார். கட்சி இருந்தால் தானே அவர் வந்து வழிநடத்தி செல்றதுக்கு, தொண்டர்கள் இருந்தால் தானே, நிர்வாகிகள் இருந்தால் தானே. இப்போ எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக திமுகவை நோக்கி நகர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இது தவெக நோக்கி போகிறாங்க. விட்டால் இனிமேல் வந்து இருக்கிற தொண்டர்கள் எல்லாருமே இந்த 2026 தேர்தலில் வேறு கட்சிகளுக்கு ஓட்டு போடவும் வந்து தயாராகிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க பிஜேபியை நம்புறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, மத்தியில் வந்து ஆளுங்கட்சியில் இருக்கிறாங்க.
மத்திய ஆளக்கூடியவங்க வந்து ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் வந்து நிறைய பணங்காசுகள் வந்து செலவு பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட நிறைய காசு இருக்குது. இப்போ நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கேட்டோம்னா கொடுப்பாங்க. நம்ம தொகுதிக்கு ஒரு 50 கோடி 60 கோடி செலவு பண்ணி எப்படியாவது நம்ம வந்து இது வென்றெடுத்தரலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த எலெக்ஷனுக்கு வந்து இரட்டை இலை சின்னம் வேறு தேவைப்படுது. அதை எப்படியாவது நம்ம வந்து வாங்கி நம்ம வந்து கட்சிக்கு நான் தான் தலைமை அப்படின்னு சொல்லி நிலைநாட்டிடணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினச்சிக்கிட்டு பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு. இதுதான் மண்ணை காக்கவோ மக்களை காக்கவோ திமுகவை வீழ்த்துவதற்காகவோ கூட்டணி வச்சிருக்காரு. முழுக்க முழுக்க சுயநல அரசியல் சார்ந்த கணக்கோடு தான் எடப்பாடி பழனிசாமி அரசியல் நகர்வுகளை கொண்டு போய்கிட்டே இருக்கார். 2026 சட்டசபை தேர்தல் வருது. ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத தொண்டர்கள் வந்து நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தொண்டர்களுக்கு மரியாதை கொடுக்குறவரா? அதுவும் கொடுக்கவும் மாட்டார். ஏன்னா தொண்டர்கள் உரிமையை வந்து பறிச்சுட்டு தொண்டர்களை நடுத்தருவில் நிப்பாட்டி வேடிக்கை பார்த்தவர் தானே. தொண்டர்கள் நீங்கள் ஏதாவது சொல்லிட்டு போங்கப்பா, காசு கையில் கொடுத்தா நீங்களாம் ஓட்டு போட்டுருவீங்க அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக இந்த அரசியலை வந்து கடந்துட்டு போகிறாரு. நம்ம வந்து இதில் குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா திமுகவினுடைய எதிர்ப்பு அதிமுகன்னு சொல்லி பிஜேபியோட கூட்டணி வச்சு திமுகவை வெற்றி பெறுவதற்கு நல்லா வேலைகள்லாம் செய்கிறாரு, நல்லா பாடுபடுறாரு எடப்பாடி பழனிசாமி. நன்றி, வணக்கம்.